கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று தேவதூதன் மரியாளுக்கு சொல்லுகிறான். ஏனென்றால் மரியாளின் கேள்வி இப்படியாக இருந்தது, இது எப்படியாகும் என்று. நம் வாழ்க்கையிலும் இதே கேள்வி அநேக சூழ்நிலைகளில் நாம் கேட்கிறோம். இது எப்படியாகும்? பிள்ளைகளின் வாழ்விலும் நம் வாழ்விலும் நாம் அடிக்கடி கேட்கிற கேள்வி இது. ஆனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வாழ்வில் நாம் எதுவெல்லாம் இது முடியாதது என்று கலங்குகிறோமோ அதுவெல்லாம் தேவனாலே கூடும். இந்த மனிதரை அல்லது இவர்களை இனி திருத்தவே முடியாது என்று நாம் நினைக்கும்போது ரட்சிப்பு கர்த்தருடையது என்று யோனா கூறுகிறார். வெறும் கோல், ஆனால் அதை துளிர்க்க செய்ய அவரால் முடியும். துளிர்ப்பது மட்டுமல்ல, அது பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்றும் வாசிக்கிறோம். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சங்கீதத்தில் உள்ளது. காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்ததே. இவையெல்லாம் செய்யும் தேவனுக்கு நமது காரியங்கள் அவருக்கு எம்மாத்திரம்? பிள்ளைகளின் ரட்சிப்புக்காக பல நாளாய் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ? விசுவாசியுங்கள், அவர்களுடைய ரட்சிப்பு வெகு சமீபமாயிருக்கிறது. ஏனென்றால் அது கர்த்தருடையது, உங்களுடையதல்ல. முற்று பெற்று விட்டது என்று எதையும் எண்ணி விடாதீர்கள். இயேசுவிடம் கூறுங்கள், அவர் சகலத்தையும் புதிதாக்குவார். எட்வர்ட் ஸ்டர்ட் என்பவர் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவில் ஒரு அதிபராக வலம் வந்தார். மீண்டும் இங்கிலாந்து சென்று வெகு சம்பிரமாக வாழ்ந்தார். ஒரு பெரிய மைதானத்தை வாங்கி முதல் தரமான கிரிக்கெட் மைதானமாக்கினார். குதிரை பந்தயம், வேட்டையாடுதல் போன்றவற்றில் அதிக ஆர்வம் காட்டினார். இவ்வளவு செல்வந்தராக இருந்தும் அவர் ரட்சிப்படையவில்லை. ஒரு நாள் டி எல் மூடியின் பிரசங்கத்தை கேட்டு தேவனால் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டார். சுவிசேஷ பணியை செய்தார். பின்பு இரண்டு ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்தாலும் இருபது ஆண்டு செய்யக்கூடிய பணியை நிறைவேற்றினார். அவருடைய கடைசி மகன் ஸ்டட் நரமாமிச பட்சினிகள் மத்தியில் ஊழியம் செய்தார். அவரும் ஒரு விளையாட்டினால் கிடைத்த சொத்து எல்லாவற்றையும் ஊழியங்களுக்கு பங்கிட்டு கொடுத்து விட்டார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் ஆளுகிற தேவன் அவர். ஆம், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசுவாலே எல்லாம் கூடும். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்கள் ஒவ்வொருவரும் விசுவாசித்து ஜெபிக்க கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.